வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 30 சென்ட்ல வீட்டோட ஒரு அருமையான தோப்புங்க. நிறைய பேர் அந்த சின்ன பிட்ல வீட்டோட வேணும், அது தனி தனி வீடு தனி காம்பவுண்டோட வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அது இபி சர்வீஸ் எல்லாம் சேர்த்து தனி தண்ணி சௌகரியம் எல்லாம் இருக்கிற மாதிரி இது ஒரு அருமையான தோப்புங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து வெறும் 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோப்பு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 30 சென்ட் இருக்குங்க. 30 சென்ட்டில் உங்களுக்கு தென்னை மரங்கள், காப்பு மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 23-4 மரங்கள் காப்பு மரங்கள், அருமையான மரங்கள் இருக்குங்க. இது வாசுக்கு பார்த்தீங்கன்னா ஜலமூலம் இழுத்து நல்லா அருமையாக வாசுக்கு சூப்பரான ஒரு பூமிங்க. பூமி பிடிச்சவங்க ரேட்டு மட்டும் வேணும்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. பூமி நான் உங்களுக்கு நேராக கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு ரேட்டு என்னங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்துட்டு உங்களுக்கு ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அருமையான வீடுங்க. இதில் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே கேஸ் இன்க்ளூடிங் கேஸ்லேருந்து எல்லாம் போட்டு தந்துடுறாங்க. இந்த பூமிக்கு கிரைய செலவுமே எல்லாமே அவங்களே ஏற்றுக்கிறாங்க. இதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரோடு ஃபேவர் பிளாக் ரோட்டு மேலே, அது 23 அடி ஃபேவர் பிளாக் ரோட்டு மேலே, அது தனி காம்பவுண்டோட உங்களுக்கு வந்துடுதுங்க. Separate compound. அதே மாதிரி கிணறு பார்த்தீங்கன்னா அந்த 10 பேருக்கு ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு இபி, ஃப்ரீ இபிங்க. இது எல்லாமே உங்களுக்கு காமனாக வந்துடுங்க. உங்களுக்கு செப்பரேட்டாக அந்த காம்பவுண்ட் மட்டும் உங்கள் பூமிக்கு தனியாக செப்பரேட்டாக வந்துடுங்க. இது நீங்கள் வீக்கெண்டில் வந்துட்டு தங்கி இருந்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களுக்கு இது ஒரு அருமையான தோப்புங்க. நான் சொன்ன மாதிரி தாங்க, கிரைய செலவுலேருந்து எல்லாமே அவங்களே ஏற்றுக்கிறாங்க. பூமி ரேட்டு மட்டும் நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் கையெழுத்து போடுறதுக்கு மட்டும் வந்தால் போதும், உங்களுக்கு எல்லாமே அவங்களே பண்ணி தந்துடுறாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.